வணக்கம் மக்களே. ஒரு வழியாக டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளிவிட்டுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் கூகுளில் voters dot E C I dot government dot in இந்த வெப்பேஜுக்கு வந்துடுங்க. இந்த வெப்சைட் நீங்கள் லாகின் பண்ணணும் அவசியமே இல்லை. இதுக்கு லாகின் பண்ணாமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இங்கே கொஞ்சம் கீழே ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா டவுன்லோட் எலக்ட்ரோல் ரோல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டேட் இருக்கும். இங்கே ஸ்டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட் செலக்ட் பண்ணிக்க. நான் தமிழ்நாடு செலக்ட் பண்ணிட்டேன். இயர் ஆஃப் ரிவிஷன் அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொடுத்துருங்க. ரோல் டைப் வந்து எஸ்ஐஆர் டிராஃப்ட் ரோல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதை கொடுத்துருங்க. உங்களோட டிஸ்ட்ரிக் என்ன டிஸ்ட்ரிக்னு சொல்லி செலக்ட் பண்ணிடுங்க. அப்புறம் உங்களோட அசம்பிளி எந்த அசம்பிளி எந்த தொகுதி உங்களோட தொகுதின்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. லாங்குவேஜ் அதுவே செலக்ட் ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கேப்சா காட்டும். அந்த கேப்சாவை என்டர் பண்ணிவிடுங்க. கேப்சா என்டர் பண்ணிவிட்டு கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல ஓட்டு போடுறீங்க, எந்த ஊரில் எந்த இடத்துல ஓட்டு போடுறீங்கன்னு சொல்லி அந்த பார்ட் நம்பரை செலக்ட் பண்ணிக்கோங்க. பார்ட் நம்பரை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் செலக்டட் பிடிஎஃப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துருங்க. அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான வரைவு வாக்காளர் பட்டியல் டவுன்லோட் ஆகிடும். பார்த்தீங்கன்னா வாக்காளர் பட்டியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எஸ் டுவெண்ட்டி டூ தமிழ்நாடு. இங்கே பார்த்தீங்கன்னா திருத்தப்படும் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, தகுதி ஏற்படுத்தப்பட்ட நாள் அது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, திருத்தத்தின் வகை சிறப்பு தீவிர திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, பட்டியல் வந்து பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது வந்து இப்போ ரீசெண்டாக விட்டது. இது வந்து இங்கே இந்த பார்த்தீங்கன்னா இங்கே டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். இதுதான் ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.